உடலில் பாசிட்டிவ் எனர்ஜியை சேர்க்க மந்திரங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கலாம். இதனை தினசரி சொல்லுவதன் மூலம் மன அழுத்தம் குறையும், நலமான உற்சாகம் ஏற்படும், மேலும் உழைப்பிற்கு ஆரோக்கியமான சக்தி கிடைக்கும். ஒன்று. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய இந்த மந்திரம் சித்த சக்தியை தூண்டி, தன்னம்பிக்கையையும் அமைதியையும் வழங்கும். இரண்டு. காயத்ரி மந்திரம் ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேணியம் பகோ தேவசிய தீமஹி தியோ யோ நஃ பிரசோதயாத். இந்த மந்திரம் ஒளியின் சக்தியை மனதிலும் உடலிலும் சேர்க்கும். மூன்று. ஓம் ஹ்ரீம் நம ஓம் ஹ்ரீம் நம இது சக்தியை மற்றும் ஆற்றலை அதிகரிக்க உதவும் மந்திரமாகும். நான்கு. மகா மருத்துஞ்சய மந்திரம் ஓம் த்ரையம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாம்ருதாத். இது ஆரோக்கியம், சக்தி மற்றும் மன நிம்மதிக்காக மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். ஐந்து. ஓம் சர்வம் மங்கள மாங்கல்யே ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இதன் மூலம் நற்செயல்களும் நல்வாழ்வும் உண்டாகும். ஆறு. ஓம் ஸ்ரீ ஹனுமதே நம ஓம் ஸ்ரீ ஹனுமதே நம மன உறுதியையும் உடல் சக்தியையும் அதிகரிக்க உதவும். ஏழு. ஓம் சாந்தி மந்திரம் ஓம் சாந்தி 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 மனசுக்கும் உடலுக்கும் சாந்தி மற்றும் பாசிட்டிவ் அனுபவம் கிடைக்கும். இந்த மந்திரங்களை காலையில் அல்லது மாலை நேரத்தில் அமைதியான இடத்தில் அமர்ந்து மெதுவாக தியானத்துடன் சொல்லலாம். இதன் மூலம் உடலும் மனமும் பாசிட்டிவ் சக்தியை பெறும்.